ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மழைக்காலங்களில் நம்ம கண்டிப்பாக செடிகளுக்கு உரங்கள் கொடுக்க முடியாது, எந்த ஒரு ஃபெர்டிலைசரும் கொடுக்க முடியாது. ஆனால் அந்த நேரத்தில் நமக்கு செடிகளுக்கு பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு வீட்டிலே சிம்பிளாக நம்ம உரங்கள் தயாரிக்கலாம். அது என்னென்ன உரங்கள்னு சொல்லிட்டு தினம் ஒரு ஒரு உரம் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா வெங்காய பூண்டு தோலுங்க. இந்த வெங்காய பூண்டு தோல் எல்லாருக்குமே கிடைக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா இது வெயில காய வச்சுக்கோங்க. காய வச்சுட்டு இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து நீங்கள் அப்படியே ஒரு நல்லா காய வச்சுட்டு பவுட்ரு பண்ணி நீங்கள் ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இந்த மழை காலங்களில் இது இந்த பவுட்ரு பேஸாக கொடுக்கும்போது செடிகளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. இன்னும் கூட நீங்கள் நைஸாக அரைச்சிக்கலாம். எனக்கு வந்து சரியாக காயலை, நான் அடுத்தடுத்து இன்னும் நல்லா காய வச்சு நான் பண்ணுறதுக்கு நான் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது எப்படி போடணும்னு சொல்கிறேன் வாங்க. புதுசாக நடவு செஞ்சு இது வந்து ஒரு ரெண்டு வாரம் கிட்ட இருக்கும். பாருங்கள், இந்த துளிர்கள் வந்திருக்கு. இந்த இடத்துல வந்துட்டு நம்ம எப்படி கொடுக்கணும்னா நல்லா வேர்க்கிட்ட இல்லாமல் கொஞ்சம் தள்ளி கொஞ்சம் தள்ளி கொஞ்சம் நம்ம நல்லா மண்ணை வந்து கலந்து எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு நீங்கள் இந்த உரத்தை கொடுத்தோம்னா ஈரமாக இருந்தால் கூட அந்த ஈரத்தன்மையில் இது ஒரு நல்ல உரமாக நமக்கு பயன்படும். இதே மாதிரி இது மாதிரி மொட்டுக்கள் வர நேரத்துலையும் கொடுக்கலாம். மழைக்காலங்களில் இது ரொம்ப ஒரு பெஸ்ட்டான ஒரு உரம் கூட சொல்லலாம். கொடுத்துட்டு தண்ணி ஊற்றுங்க, தண்ணி ஊற்றாமல் இருந்துடாதீங்க. நல்லா ஒரு கைப்பிடி ரெண்டு கைப்பிடி தாராளமாக கொடுக்கலாம். நான் உங்களுக்கு சாம்பிள் கண்டு காட்டுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி நல்லா ஊற்றி விடுங்க. மழைக்காலமாக இருந்தால் தேவைப்படாது, மற்ற நேரங்களில் நீங்கள் கண்டிப்பாக தண்ணி ஊற்றி தான் ஆகணும். மழைக்காலங்களில் ஈரத்தன்மை அப்படியே இருக்கும், அதுதான் நீங்கள் தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை. இப்போ வெயில் இருக்கிறதுனால நான் தண்ணி ஊற்றுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம இந்த இஞ்சி பூண்டு தோல் கொடுக்கும்போது செடிகளுக்கு நல்லாவே இந்த பூச்சி தாக்குதலாம் இல்லாமல் இருக்கும். அந்தளவுக்கு இதில் நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய், சி மக்களே.